பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரம் ஒன்று செற்ற கையார் இடப்பாகம் சிறந்தவளே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய 87வது பாடலில் பராபரையே என்று முடித்த பட்டர் இந்த 88வது பாடலில் பரம் என்று அவளை சரணடைந்து தொடங்குகிறார். மற்ற பக்தர்களைப் போல தன்னையும் ஒரு பக்தனாக ஏற்றுக்கொள்ளும்படி இறைஞ்சுகிறார். பாருங்கள். பரம் என்று உனை அடைந்தேன், தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியலர் தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. அம்மா பராபரையே, நீயே பரம்பொருள் என்று உன்னையே சரணடைந்தேன் என்று முதலிலேயே அம்பிகையிடம் சரணடைந்து விடுகிறார் பட்டர். பிறகு மெதுவாக அம்பிகையின் பெருமையை புகழ்கிறார். அம்மா, நீ யார்? ஆற்றல் மிகுந்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்து சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாய். உன் கணவரான சிவபெருமான் எவ்வளவு வீரம் மிகுந்தவர். கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் எல்லோருமே சிவபெருமானுக்கு பகைவர்கள்தாம். தரியலர் என்றால் பகைவர்கள் என்று அர்த்தம். அப்படி ஆணவம், கன்மம், மாயை என்ற கெட்ட எண்ணங்களுக்கு தலைவர்களாகிய மூன்று அசுரர்களின் மூன்று கோட்டைகள், அதாவது முப்புரங்களை மேருமலையை வில்லாக வளைத்து, ஆனால் அம்பு விடாமல் ஒரு சிறு சிரிப்பினாலேயே அவர்களையும் அவர்களின் கோட்டைகளையும் எரித்த சிவபெருமானின் வீரத்துக்கு சமமானவள் நீ.
தனக்கும் 5 தலைகள் இருக்கிறது என்று ஆணவம் கொண்டு சிவபெருமான் போலவே எல்லோரிடமும் நடித்து, அது மட்டுமல்லாமல் பரம்பொருளின் திருவடிக்கமலத்தை பார்த்ததாக பொய் கூறி தாழம்பூவையும் பொய் கூற வைத்த பிரம்மதேவனின் ஆணவத்தை அடக்க அவரது ஒரு தலையை கிள்ளி எறிந்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்து சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாய் என்று புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே என்று அம்பிகையை புகழ்ந்துவிட்டு பிறகு மேலும் என்ன கூறுகிறார்? பொறாமை மிகுந்தவர்களை, பொய் பேசுபவர்களை பக்தர்களாக நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் இல்லையா அம்மா? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பராபரையான உன்னையே கதி என்று வந்தவர்களைத்தான் நீ பக்தன் என்று ஏற்றுக்கொள்வாய் இல்லையா? நானும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உன்னிடம் சரணடைகிறேன். எனக்கு உன்னை தவிர வேறு ஆதரவு கிடையாதம்மா. தனியாக நிற்கிறேன். உனக்கு நிறைய பக்தர்கள் இருக்கிறார்கள். உன்னுடைய மற்ற பக்தர்களைப் போல் நான் உயர்ந்தவன் இல்லை. நான் மிகவும் எளியவன். நான் உன் பக்தன் என்று சொல்லிக் கொள்வதற்கு கூட எனக்கு தகுதி இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று உன்னிடம் வேண்டிக் கொள்கிறேன். உன்னுடைய அந்த உயர்ந்த பக்தர்களுடன் சேர தகுதியில்லாதவன் என்று என்னை தள்ளி வைத்து விடாதே அம்மா என்று பரம் என்று உனையடைந்தேன். தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது என்று அம்பிகையே கதி என்று சரணடைகிறார். ஏது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன்? அவத்தினில் இரத்தல் கொலோ எனக்கு இனி தந்தை தாயென என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் எனக்கு யாருமே இல்லை, நல்ல புத்தியும் இல்லை, நீயே தந்தை தாய் எல்லாம், என்னை தவிக்க விட்டு விடாதே என்று திருப்புகழில் வேண்டுவார். பட்டரும் அதை ஒரே வரியில் தமியன் என்று கூறுகிறார். எனக்கு யாரும் இல்லை அம்மா, நான் தனி ஆள் என்று அம்பிகையிடம் கெஞ்சுகிறார். அம்பிகையிடம் பக்தருள் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளச் சொல்கிறார். அம்பாளின் ஒரு திருநாமம் பக்த சௌபாகியதாயினி. பக்தர்கள் எதை கேட்டாலும் தரக்கூடியவள். அதனால்தான் பட்டர் அம்பிகையிடம் தன்னை பக்தர்களோடு சேர்த்து வைக்க கேட்கிறார். சத்சங்கத்தில் சேர்ந்தால் அவள் அருள் கிடைத்துவிடும் என்றுதான் இப்படி கேட்கிறார். நாமும் நம்மிடம் உள்ள தீய குணங்களை விட்டுவிட்டு அம்பிகையிடம் பக்தியோடு சரணடைந்தால் பக்தி பிரியா, பக்திவஷ்யா, பக்திகம்யாவான அவள் நமக்கு அருள் புரிந்து நம்மையும் அவளுடைய அடியார்களுடன் சேர்த்து கொள்வாள். பட்டரின் இந்த 88வது பாடலை பாராயணம் செய்து அம்பிகையிடம் பக்தி செலுத்தி அவளின் அருள் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 89வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.